என் இனிய மாலை வணக்கம். நாம் இன்றைய பதிவில் சஷ்டியை நோக்க எனத் தொடங்கும் திருச்செந்தூர் கவச பாடலின் பதினாறாவது வரி முதல் இருபத்தி ஓராவது வரி வரை அந்த வரிகளில் அமைந்துள்ள வார்த்தைகளுக்கான பொருள் விளக்கத்தை பார்ப்போம். கவசத்தின் பதினாறாவது வரி சரவண பவனார் சடுதியில் வருக என அமைந்துள்ளது. சரவணம் என்ற சொல் நாணல் சூழ்ந்த பொய்கையை குறிக்கிறது. பொய்கை என்பது இயற்கையாக அமையப்பெற்றுள்ள ஒரு நீர்நிலை. பவன் என்பது புதிதாக தோன்றுவது என பொருள்படும். ஆக சரவண பொய்கையில் அவதரித்த நம் இறைவன் சரவண பவனார் எனப்பட்டார். முருகன் கோவில்களில் உள்ள நீர்நிலைகள் சரவண பொய்கை என்றே அழைக்கப்படும். சடுதி என்ற சொல் விரைவாக என்று பொருள்படும். ஆக கவசத்தின் பதினாறாவது வரி சரவண பொய்கையில் அவதரித்த எம் இறைவனே, நீங்கள் மிக விரைவாக வந்து எனக்கு நல்லருள் புரிய வேண்டுமென உரைக்கிறது. அடுத்ததாக ரஹனா பவச எனத் தொடங்கும் பதினேழாவது வரி முதல் பசர ஹனபவ என அமைந்துள்ள இருபத்தி ஓராவது வரி வரை அமையப்பெற்றுள்ள வரிகளில் ரஹன பவச, ரிஹன பவச, நிபவ சரஹன, வினபவ சரஹன, பசர ஹனப என அமைந்துள்ள சொற்கள் நம் முருகப்பெருமானின் சரவண பவ என்ற சடாட்சர மந்திரத்தில் உள்ள ஆறு எழுத்துக்களையும் சிறிது முன்னும் பின்னுமாக மாற்றி உருவேற்றப்பட்டுள்ள மந்திர சொற்கள். கவசத்தை படிக்கும் சில மெய்யன்பர்கள் ரஹனா பவச ரரரர ரரர ரரரர ரிஹனா பவச ரிரி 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 ரி என அமைக்கப்பெற்றுள்ள இந்த வார்த்தைகளை பாலதேவராயர் சுவாமிகள் ஏதோ நாக்கு பயிற்சிக்காக உபயோகித்திருக்கிறார் என எண்ணுகின்றனர். ஆனால் இது மந்திர பிரயோகம். சரஹண பவ என்ற மந்திரத்தை முறையாக உச்சரிக்கும் போது ஒரு பலனும், எழுத்துக்களை சிறிது முன்னும் பின்னுமாக மாற்றி உச்சரிக்கும் போது மற்றொரு பலனும் கவசத்தை ஓதும் மெய்யன்பர்களை வந்து சேரும். அப்படி வெவ்வேறு உருவில் அமைந்து வெவ்வேறு பலன்களை அருளக்கூடிய இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை முருக பக்தர்களாகிய நாம் கோடி முறை உச்சரித்து நம் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று மகிழ்வோம். கவசத்தின் பதினேழாவது வரியை ரஹன பவச ரரரர ரரர ரரரர என நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் போது நம்மிடம் பணமும் பொருளும் பல வழிகளில் வந்து சேரும். மேலும் இவ்வரி அசுரர்களை அழிக்கும் திறம் படைத்தவரே உம்மை போற்றுகிறோம் என உரைக்கிறது. அடுத்ததாக கவசத்தின் பதினெட்டாம் வரி ரிஹன பவச ரி.